மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு பன்னெண்டு கிலோ சிக்கன் பிரியாணி ஆக்க வந்திருக்கோம். இங்கே என்ன செய்ய போறோம்னா chicken biryani, chicken sixty five, bread halwa, வெள்ளை சாதம், முட்டை, சால்னா, சிக்கன் மீன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்குள்ளே மசாலாலாம் பிரிப்போம் வாங்க. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா பொடி போடுறோம். பிரியாணிக்கு மசாலா பொடி, ஈரல், கழுத்து, குண்டிக்காய் எல்லாம் போட்டுக்க. அது சால்னாக்கு சிக்கன் மசாலா பொடி பாருங்க. மல்லித்தூள் சால்னாக்கு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் காட்டுப்பா. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மல்லித்தூள், மஞ்சத்தூள் பிரியாணிக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மஞ்சத்தூள், சால்னாக்கு மஞ்சத்தூள், பிரியாணிக்கு உப்பு, சால்னாக்கு உப்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சால்ட் உப்பு போடணும். சேனல் ஆஃப் ஆயிடுச்சு. அதில் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் தான் ஆஃபு.
தெரியல இல்லை, வீடியோ பாருங்க.
உப்பு இல்லாமா?
இல்லை போடுங்க போடுங்க, ஜாமான் பேசிக்கலாம் போடுங்க.
மிளகாத்தூள், மிளகாத்தூள் மிளகாத்தூள் பாருங்க. சால்னாக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு, பிரியாணி போட்டாகுது. மசாலா பிரிக்கும் போது செல்லில் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, ஸ்டோரேஜ் அதிகமாகிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல. மசாலாலாம் பிரிச்சாச்சு எல்லாத்துக்குமே, மீனுக்கு கீனுக்கு எல்லாத்துக்கும் மசாலா பிரிச்சாச்சு. பன்னெண்டு கிலோ அரிசி ஒன்றும் இல்லை. புதினா, இஞ்சி, பூண்டு மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. நான் வதக்குனேன். இல்லை அப்போ தயிர் போக்கு குடிக்காத பாருங்க, பார்த்துப்பா. நான் சோறு வந்துச்சா பாரு, சோறு வந்துச்சா நினைக்கிறேன்.
லைட்டாக மாலை கொண்டு போகலாம். மாலை கறி.
ஆ, அரிசி நல்ல அரிசி. கறி கொட்டு, கறி கொட்டு, கறி கொட்டுப்பா.
ஆ இது வச்சிருக்கியா? வாரணா வாரு கிண்டு ஒன்று வீடியோ ஆன் பண்ண விட்டுறாம விட்டாரு. வா. ஆ
என்ன ஆச்சு தெரியலையே.
ஏதோ மயக்கத்தை நாலு மணிக்கு வந்தான்ல.
நாளைக்கு நாளைக்கு பிறந்த நாள் அந்த கனவுல இருக்கான் போலக்கு.
சைக்கிள்
ஆ கிண்டுங்க சரியா? போதும் போதும். கபீர் போறா இப்போ சின்ன கபீர்.
சைக்கிளே வீடியோ.
ஆ
பண்ணிதான் போறாரு, போட போறாரு. சாலை சரியாக்கி.
என்ன
எனக்கு இரநூத்தம்பது பேர்.
எனக்கு என்ன
ஐநூறு பேர்
என்ன
அவன்.
லீவ் போட சொல்லிருக்கேன். நெய் ஊற்று பாருங்க, பிரியாணி பாருங்க, பாஸ்மதி அரிசி பிரியாணி எப்படி இருக்கு பாருங்க. நிறையா வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. கேம செல்லில் வந்து வீடியோ பிடிக்கும்போது ஸ்டோரேஜ் அதிகமாகி நல்லா காட்ட முடியல.
ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு.
பாருங்க, நல்லா வேலை பிஸ்மில்லா. சோறை பாருங்க பாருங்க, பொல பொலன்னு.
நெய் நெய் ஊத்துறா, நெய் ஊத்துறா. அது இருக்கு பாரு. Super super.
அல்ஹம்துலில்லாஹ். கிட்ட கொண்டாப்பா, கிட்ட கொண்டா. நெய் பாருங்க, சோறு வாயில் போட்டு பேசி கிட்ட உண்டு. இங்கே அங்கே பாஸ்மதி அரிசி ஒத்த ஒத்தையாக இருக்கு பாருங்க. பாருங்க, நீள நீளமாக சிக்கன்.
நெய் ஊத்து.